Lapser, Center of Excellence for Laparoscopy and Laser Treatments.
ஆசன வாயில் ஒரு பிரச்சனை வருது, மோஷன் போகும்போது ரத்தம் வருது. ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஹீட்னால வர்றது பிரச்சனை, மாடரேட்டாக இருக்குது, பட் சர்ஜரி தேவையில்லாத டிசீசஸ்க்கெலாம் மருந்துலேயே நம்ம குணப்படுத்த முடியும்.
ஆசன குழாய் சம்மந்தமான பிரச்சனைகளை யாருக்கெல்லாம் வரும் அண்ட் எதுக்காக இந்த நோய் அப்படிங்கிறது, இந்த பிரச்சனைகள்ங்கிறது அவங்களுக்கு வருது சார்?
டாக்டர்கிட்ட காமிக்காமல் அப்படியே 1 ஹவருக்கு அப்புறம் சரியாக போயிடுது, அப்புறம் அவங்க வீட்டு வைத்தியம்லாம் பார்த்து அதெல்லாம் சரியாயிடுது அப்படின்னு, இல்லை மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கி சாப்பிட்டு அது சரியாயிடுது அப்படியே விட்டுறாங்க. அது இன்னும் மோசமாகும் போது தான், ஒரு அரை நாள் வலி இன்க்ரீஸ் ஆகும் போது தான் டாக்டரை பார்க்கவே வராங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தா இந்த ஃபிஷர், அதாவது ஆசனவாய் வெடிப்பு, இன்னொன்று பைல்ஸ், இரத்த குழாய்கள் புடைக்கிறது, தேர்ட் தான் வந்து பவுத்திரம், அந்த இன்ஃபெக்ஷனால் சீழ்கட்டிகள்.
எதனால் வந்து அந்த பிரச்சனை வருது சார்? சரியாக மோஷன் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, எந்த மாதிரி ஒரு பேட் லைஃப் ஸ்டைலுங்களா, இல்லைனா வந்து ஒரு சரியாக தூங்காதது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
லேட் நைட் 1 மணிக்கு பிரியாணி, 2 மணிக்கு பிரியாணி சாப்பிடும்போது டயட்டு, ஸ்லீப்பு, ஏன் அதுக்கு எக்ஸசைஸ், இதெல்லாம் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு நைட் டியூட்டி நைட்டில் வந்து கண் முழிக்கிறீங்க, ஒரு நாள் முழிக்கிறதுனால உங்கள் பாடி அடாப்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அடாப்டேஷன் கண்டினியூஸாக இருக்கும் போது கண்டிப்பாக உங்கள் பாடியில் சேஞ்சஸ் தெரியும். அதாவது பாடியை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முக்கியமாக பண்ண வேண்டியது நம்ம வாட்டர் இன்டேக் தான். நல்ல அடிக்குவேட் வாட்டர் இன்டேக் எடுத்தால் இங்கேயும் வந்து கட் பண்ணி உருவாக்காமல் சும்மா வந்து இந்த பிரச்சனை யார் பார்ப்பாங்கன்னு தெரியலங்கிறது தான் பேஷண்ட்ஸோட மெயின் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது.
சார் மோஸ்ட்டாக யாருக்கு சார் வருது இது?
இப்போது ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் ஷா. இன்னைக்கு நம்ம கூட doctor Kamal, laparoscopic laser and robotic surgeon specialist. அதில் கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸாக இருக்கிறாங்க சார். ஆசனவாய் சம்பந்தமான பிரச்சனைகள் ப்ரொசீஜர்ஸில் இப்போ அட்வான்ஸாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ரொம்பவும் ஒரு வியர்டான ஒரு டாபிக் இல்லைங்களா, நம்ம நிறைய பேர் பேச தவிர்க்கக்கூடிய ஒரு டாபிக். ஸோ அது வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா சார். நம்ம டாபிக்குள்ளே போகிறப்போ இப்போ டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா treatment பண்ணுறதை தாண்டி நிறைய வந்து இன்டர்வியூஸை, நிறைய அவேர்னஸை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு சொசைட்டியில் நம்ம இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கல்ச்சரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் ஆக்சுவலாக?
அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். அவேர்னஸ் எதுக்குன்னா, ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் அவேர்னஸ். சுகர் வருது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு அன்லெஸ் அன்டில் அதை செக் பண்ணும் போது தான் தெரியுது. பட் சில அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சால் ஓகே நான் போய் செக் பண்ணணும், இதுதான் அவேர்னஸ்.
எவ்ரி இயர் எதுக்கு நம்ம இந்த ஹெல்த் செக்கப்லாம் சொல்கிறாங்கன்னா, எப்படி நம்ம வண்டிக்கு ஒரு சர்வீஸ் பண்ணுறோம் 3 மந்த்ஸ்க்கோ 6 மந்த்ஸ்க்கோ, because அதுக்கான வியர் அண்ட் டியர் இருக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே ஏற்படுற மாற்றங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கான அவேர்னஸ் இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நம்ம இயர்லியராக டிடெக்ட் பண்ண முடியும் எந்த பிரச்சனையுமே. இயர்லியராக டிடெக்ட் பண்ணோம்னா அதுக்கான முழு தீர்வும் இயர்லியராக கிடைக்கும். அதை காம்ப்ளிகேட் ஆக்கி அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான டைம் எடுக்குதுல்ல, அதெல்லாமே தவிர்க்க முடியும்.
செல்ஃப் மெடிகேஷன் அப்படிங்கிறது இப்போ நிறைய வர்றதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ உங்களை மாதிரி அவேர்னஸ் எந்தெந்த விஷயத்தில் ஏற்படுத்தணுமோ அதில் பிரச்சனை இல்லை. பட் இப்போ இந்த பிரச்சனையை நீங்கள் இது பண்ணால் போதும் அப்படிங்கிற ஹோம் ரெமெடிஸ் அண்ட் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோவில் இது எந்த அளவுக்கு வந்து ஒரு ராங் மிஸ்கைடன்ஸாக மாறுதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, ஆசன வாயில் ஒரு பிரச்சனை வருது, மோஷன் போகும்போது ரத்தம் வருது. ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஹீட்னால் வர்றது பிரச்சனை, ஸோ இதுக்கு வந்து இந்த உணவு மாற்றிக்கிட்டால் சரியாயிடும். ஸோ அது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சொல்கிறாங்க. பட் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்லேயே அது ஒரு காம்ப்ளிகேஷனாக போகுது. அது வந்து உள்ளுக்குள்ளேருந்து சதை வருது, வலி கொடுக்குது, அந்த வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை ப்ளீடிங் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி அவங்க பார்த்துருந்தாங்கன்னா அப்போ அவங்க மெடிக்கல் treatment நாடி இருப்பாங்க, அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க அடுத்த ஜென்ரேஷன் சொல்கிறது என்னது, இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இருக்கும், இது சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லி அவங்க மாஸ்க் பண்ணிட்டாங்கன்னா அது பிரச்சனை தான் போய் முடியும். அப்படி இல்லாமல் நம்ம முன் தலைமுறை வந்து எந்த பிரச்சனைக்குமே முதல்ல போய் காமிச்சிருங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தா இந்த பிரச்சனைகள் வந்திருக்காதுன்னு நான் நம்புகிறேன்.
அதாவது இந்த இன்சென்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆசன வாயில ஒரு பிரச்சனை அப்படின்னு வர்றப்போ இந்தந்த சிம்டம்ஸ் வந்ததுக்கப்புறம் போய் சூஸ் பண்ணி நம்ம ஒரு டாக்டரை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அவங்க கரெக்டாக இருக்காங்களா இல்லைன்னு இது பண்ணி நம்ம treatment டை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது தானே கரெக்டாக இருக்கும். அது எதனால் நினைக்கிறீங்க? அது டாக்டர்ஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு பயம் அப்படின்னு வச்சுக்கலாமா?
அதாவது நம்ம பயப்பட வேண்டியது வந்து நோயை பார்த்து தான். டாக்டரை பார்த்தோ இல்லை சர்ஜரி பார்த்தோ இல்லை காஸ்ட்டை பார்த்தோ பயப்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, குவாலிட்டியான சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து காஸ்ட்டை பற்றி பார்க்குறாங்கன்றதை தாண்டி ஒரு பயம் இருக்குது கண்டிப்பாக. ஒரு எங்கள் டாக்டரை பார்த்தா ஆப்ரேஷன் சொல்லிடுவாங்களோன்ட்டு. எல்லாமே ஆப்ரேஷனில் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆரம்ப ஸ்டேஜ் டிசீசஸ் ஆர் ஆரம்பமாகி கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குது, பட் சர்ஜரி தேவையில்லாத டிசீசஸ்க்கெலாம் மருந்துலேயே நம்ம குணப்படுத்த முடியும். எஸ்பெஷலி ஆசன வாயின்னு வரும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தா இந்த ஃபிஷர், அதாவது ஆசனவாய் வெடிப்பு, இன்னொன்று பைல்ஸ், இரத்த குழாய்கள் புடைக்கிறது, தேர்ட் தான் வந்து பௌத்திரம், அந்த இன்ஃபெக்ஷனால் சீழ்கட்டிகள். ஸோ இது எல்லாமே வந்து இனிஷியலாக நம்ம பார்த்தோம்னா அதுக்கான ஆமாம் ஸ்டேஜ் படி நம்ம அதுக்கான treatment தர முடியும்.
அந்த ஸ்டேஜ் படி. ஓகே. இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கே நம்ம அங்கே போயிட்டு இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது நமக்கு அப்படிங்கிற ஒரு சும்மா தாங்க போனார் சின்ன விஷயத்துக்காக, அப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி பெரிய பிரச்சனைன்ற மாதிரி சொல்கிறேன்.
நோ நோ நோ, கண்டிப்பாக அதுக்கு தான் வந்து நம்ம நாட்டில் மட்டும் வந்து ஒரு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ மேலை நாடுகளில் நீங்கள் வந்து ஒரு டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணுன்னா you have waiting period, உடனே பார்த்துட முடியாது. பட் இங்கே அப்படி கிடையாது. காலையில் ஒரு டாக்டரை பார்க்கலாம், மதியானம் ஒரு டாக்டரை பார்க்கலாம், சாயந்தரம் ஒரு டாக்டர், அதே ஸ்பெஷாலிட்டியில் இருக்கவங்கள பார்க்க முடியும். அதுக்கான வசதிகள் இங்கே இருக்குது. உங்களுக்கு வந்து அவர் சொன்ன ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து ஒரு மாற்று கருத்து இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக செகண்ட் ஒப்பீனியன் போகலாம். அப்போது வந்து உங்களுக்கு ஒரு கரெக்டான treatment யாருன்னா மீன் அடுத்த டாக்டர் உங்களுக்கு சொல்லலாம். அதில் நீங்கள் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கலாம். இல்லை அதே ஃபைண்டிங்கை இவரும் சொல்கிறாருன்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக அவர் சொன்னது கரெக்டாக தான் இருக்க போகுது. ஸோ you can அதை நோயை வச்சு உங்களுக்கே இப்போ நெஞ்சு வலின்னு வருது, மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்குது, இசிஜியில் சேஞ்சஸ் இருக்குன்னா கண்டிப்பாக அது சொல்ல தான் போகிறாங்க. இல்லை அது மாதிரி எதுவுமே இல்லை, இசிஜி சேஞ்சஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்னொரு கார்டியாலஜிஸ்ட் ஒப்பீனியன் வாங்குறதுல தப்பு இல்லையே.
ஸோ உங்களுடைய நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆசனவாய் சம்மந்தமான பிரச்சனைகள் இது வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்குது. பட் ஸ்டில் நம்ம வந்து அதை வந்து ஒரு நீங்கள் முன்னாடி நம்ம பேசிகிட்டு இருந்தப்போ சொன்ன மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப்பில் ஒரு ஓரமான ஒரு போஸ்டரில் தான் நம்ம பார்க்குறோம். ஏதோ வந்து இது வந்து இந்த நோய் இருக்கிறவங்களாம் ஏதோ வந்து ஒதுக்கப்பட்டவங்க மாதிரியான ஒரு மைண்ட் செட். இந்த நோயை நம்ம எப்படி பார்க்குறோன்ற பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல சார், இந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாறணுங்க. ஆசனவாய் பிரச்சனைகள் வந்து ஈஸியாக அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்திருக்கிற அளவுக்கு ஆனால் பிரச்சனை கிடையாது. இப்போ ஃப்ரெண்ட் கிட்ட போயிட்டு எனக்கு பைல்ஸ் இருக்குது அப்படி சொன்னால் எங்கே நம்மளை கேலி செஞ்சிருவாங்களோன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கும்.
பரவுற அளவுக்கு.
அதையும் தாண்டி சில பேர் அந்த கஷ்டத்தை பகிரும்போது தான் அப்படி சொல்லுவாங்க, எனக்கும் தான் அந்த பிரச்சனை இருந்துச்சு, நானும் இந்த மாதிரிலாம் அவஸ்தைப்பட்டேன், இந்த டாக்டர் பார்த்தேன். ஸோ இப்படி தான் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டே வந்து மறைச்சி அதுக்கான வைத்தியம் பார்த்த சினாரியோஸ்லாம் இருக்குது.
ஆசன குழாய் சம்மந்தமான பிரச்சனைகளை யாருக்கெல்லாம் வரும்?
மெயினாக முதல் காரணம் வந்து மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் தான் ஆசனவாயில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஒன் ஆஃப் the காரணம். இப்போ ஃபிஷர் எடுத்துட்டிங்கன்னா ஆசனவாய் பிளவு வெடிப்பு, ஓகே, மோஷன் டைட்டாக போகிறீங்க நீங்கள், ஆசனவாயை கிழிச்சு ஒரு புண்ணாக்கிறது. ஸோ அதனால் ஏற்படக்கூடிய வலி, அந்த வலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசனவாயை சுருக்கம் கொண்டு போய் விட்டுரும். ஸோ மூளைக்கும் ஆசனவாய்க்கும் சம் கனெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்ற ஆகாரம் முழுங்கிட்டோம், அதுக்கப்புறம் அது நகர்ந்து வந்து அந்த மலக்குடல் கீழே வரைக்கும் வரத்துக்கு காரணம் இந்த மூளை கொடுக்குற அந்த குடல் அசைவுகள் தான். ஸோ அந்த கடைசி பாயிண்ட் வரைக்கும் மூளைக்கான ஒரு கண்ட்ரோல் இருக்குது. ஸோ இந்த வெடிப்பு, ஆசன வெடிப்பு ஏற்படும் போது இந்த மூளை வந்து நமக்கு வந்து காப்பாற்றுறதா நினச்சிக்கிட்டு அந்த ஸ்பிங்டர்ஸை டைட் பண்ணிடுது. நீ மலம் போனால் தானே உனக்கு வலி ஏற்படுத்தும், நான் டைட் பண்ணிடுறேன். டைட் பண்ணும்போது என்ன ஆகுது, ஆசனம் நேச்சுரலாகவே சுருக்கத்துக்கு போகும்போது ஃபர்தராக நீங்கள் திரும்பி திரும்பி டைட்டாக போகும்போது அந்த வலி இன்டென்சிட்டி ஜாஸ்தி ஆகலாம். முதல் முறை வரும்போது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருந்த வலி நெக்ஸ்ட் டைம் வரும்போது நெக்ஸ்ட் டைம் திரும்பி அவங்க டைட்டாக மோஷன் போகிறாங்க, அப்போது வலியோட இன்டென்சிட்டி அதிகமாகும். ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அப்படி வரும்போது அந்த இடத்துல ஒரு வலி மோஷன் போயிட்டு வந்தால் 1 மணி நேரம் இருக்குது, உட்கார முடியல, அது ஒரு நரக வேதனை தான். ஸோ இந்த வலி அடுத்தடுத்து அதுலேயும் வந்து அவங்க வந்து டாக்டர்கிட்ட காமிக்காமல் அப்படியே 1 ஹவருக்கு அப்புறம் சரியாக போயிடுது, அப்புறம் அவங்க வீட்டு வைத்தியம்லாம் பார்த்து அதெல்லாம் சரியாயிடுது அப்படின்னு, இல்லை மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கி சாப்பிட்டு அது சரியாயிடுது, அப்படியே விட்டுடுறாங்க. அது இன்னும் மோசமாகும் போது தான், ஒரு அரை நாள் வலி இன்க்ரீஸ் ஆகும் போது தான் டாக்டரை பார்க்கவே வராங்க.
எதனால் வந்து அந்த பிரச்சனை வருது சார்? சரியாக மோஷன் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, எந்த மாதிரி ஒரு பேட் லைஃப் ஸ்டைலுங்களா, இல்லைனா வந்து ஒரு சரியாக தூங்காதது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
100% நீங்கள் சொன்ன ரெண்டுமே இருக்குது. பேட் லைஃப் ஸ்டைல், அதாவது லைஃப் ஸ்டைல் வந்து நம்ம உடம்பே வந்து சூரியனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. சூரியன் உதிக்கிறதுக்கு போது நம்ம எழறோம். ஒரு காலையில் அந்த காலத்தில் வந்து வயல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு அந்த அந்த வெயில் உச்சி வரும்போது 10 மணி வரத்துக்குள்ளார அவங்க வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிருவாங்க. அதே மாதிரி ஈவினிங் வரும்போது பார்த்திங்கன்னா உணவு அளவை கம்மி பண்ணிவிட்டு நல்ல ஒரு உறக்கம், ஒரு 8 மணிக்கு மேலே அப்போல்லாம் இருட்டை கரண்ட்டெல்லாம் இல்லாத டைமில் இருட்டில் இருக்கும், தூங்கிடுவாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இது வந்து சூரியனோடு இருக்கும்போது தான் நம்ம ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக வேலை செய்யும். லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் காலா டின்னர்னு சொல்லி நைட்டில் நிறைய சாப்பிட்றாங்க, மசாலா ஐட்டம்லாம் சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது and more over water intake கம்மியாக குடிக்கும் போதும், ஃபைபர் இன்டேக் கம்மியாக எடுக்கும் போதும், லேட் நைட் 1 மணிக்கு பிரியாணி 2 மணிக்கு பிரியாணி சாப்பிடும் போது இந்த பிரச்சனைகள்லாம் வருது. மலச்சிக்கல் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு.
முன்னாடி வந்து டைவர்ஷன்ஸே கிடையாது, டிவி, ஃபோன் அந்த மாதிரிலாம் எதுவுமே, ஒரே ஒரு ரேடியோ மட்டும் இருக்கும் முன்னாடி. ஸோ டைவர்ஷன்ஸ் பெருசாக இல்லை. பட் ஆனால் இப்போ நமக்கு நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்குது, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது. அட் the same time என்டர்டெயின்மெண்ட்டும் நமக்கு தேவைப்படுது. ஸோ ஒரு நார்மலாக ஒரு 9 வந்து நார்மல் கிடையாது, 8க்கே தூங்கிடுறாங்க. பட் நம்ம இப்போ வந்து ஒரு 2 o'clock 3 o'clock அந்த மாதிரி தூங்குறோம்.
இப்போ இருக்க மெயின் ப்ராப்ளம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. நீங்கள் சொல்கிற அந்த பிரச்சனைகள்லாம் ஓவர் டைம் பண்ணுறது எல்லாமே லீட்ஸ் டு ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம் இந்த பிரச்சனை வர்றதுக்கு எல்லாமே.
ஓகே
ஸோ இதெல்லாமே குறைக்கணும், அது நம்ம தான் மாற்றிக்கணும்.
Okay Okay sir.
So initiative should come from us. நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலைகளை வந்து மாற்றி வச்சுட்டு டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபோன் டைம், ஸ்க்ரீன் டைம் வந்து குறைச்சிட்டு செல்ஃப் டெவலப்மெண்ட் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த ஆனல் ரீஜியனில் இருக்கக்கூடிய அந்த பெயின் வந்து பைல்ஸாக எப்படி சார் அது மாறுது? அது பெயின் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜுங்களா, இல்லைனா அது வேறு இது வேறங்களா சார் பைல்ஸ்?
அதாவது ஃபிஷர், அதாவது நீங்கள் சொல்கிற பெயின் வந்து பார்த்திங்கன்னா 3 பெயின்ஃபுல் கண்டிஷன்ஸ் இருக்குது ஆசனவாயில். ஒன்று வந்து ஆசனவாய் பிளவு, அதை ஃபிஷர்னு என்னன்னு சொல்லுவோம்.
ம்
இரண்டாவது வந்து இன்ஃபெக்ஷன், அதாவது சீழ் வச்சு சீழ்கட்டிகளோ பௌத்திரமோ வந்தால் அது வந்து பெயின்ஃபுல் கண்டிஷன்.
ம் ம்
மூணாவது வந்து ஒரு பைல்ஸ் கட்டி வெளியில் வந்து மாட்டிக்கிட்டு அதில் ரத்த கட்டி ஏற்பட்டுச்சுன்னா அப்போ தான் வலி வரும். பைல்ஸ் வந்து யூஸ்வலாக பெயின்லெஸ் ப்ளீடிங் தான் பைல்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
ஒரு ரத்த குழாய் புடைக்குது. இப்போ நம்ம கையிலலாம் ஜிம் பண்ணுறவங்க கையிலலாம் பார்த்துருப்பீங்க, ரத்த குழாய்கள்லாம் புடைச்சிருக்கும், வெயின்ஸ் பல்ஜ் ஆகுதுல்ல.
ம் ம்
அதே மாதிரி இந்த ஆசன வாயில் வந்து ஹெமராய்டல் வெயின்ஸ் வந்து பல்ஜ் ஆகிறது பேர் தான் பைல்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ம்
ஸோ முக்கி முக்கி மோஷன் போகிறாங்க. இப்போ மலச்சிக்கல் இருக்குது, ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போகும்போது அந்த ரத்த குழாய்கள்லாம் புடைச்சி வருது.
ஸோ இதுதான் பைல்ஸ். இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு பல்ஜ்,
எதையுமே நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறப்போ அது ஓகே, அந்த மாதிரி.
ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் பாஸ் பண்ணும்போது முதல் கிரேட் வந்து ஜஸ்ட் ஒரு வீக்கம் வரலாம். முதல் கிரேட்லேயே ரத்தமும் வரலாம்.
ம்
ஸோ முதல் கிரேட் வந்து பெருசாக அன்னோட்டிஸ்டாக தான் போகும். செகண்ட் கிரேட் வந்து நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போகும்போது வாஷ் பண்ணும்போது உங்கள் கையில் தென்படும், பட் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். இது வந்து கிரேட் 2, இதிலே தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே
தேர்ட் கிரேடில் வந்து உள்ளேருந்து வர சதைகள் உள்ளே போகாமல் திரும்பி நம்ம கை வச்சு தள்ளனா தான் உள்ளே போகிற மாதிரி ஸ்டேஜ் போயிடும். அது ஸ்டேஜ் 3. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு இப்போ வெளியில் வந்துச்சு, நீங்கள் கை வச்சு தள்ளணும், அப்படி தள்ள முடியாமல் அப்படியே மாட்டிக்கிச்சுன்னா அதில் ரத்த கட்டி ஏற்பட்டு வலி உண்டாக்கலாம் அண்ட் அரிப்பு உண்டாக்கலாம். அடுத்த ஸ்டேஜ் தான் வந்து உள்ளே போகாமல் வெளியிலே தங்குறது தான் ஸ்டேஜ் 4 பைல்ஸ்.
ஓகே. ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்டேஜ் 1ல் நம்ம கண்டுக்காமல் விடுறதுடைய விளைவு இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஸ்டேஜ் 1 வர்றப்போ நம்ம அந்த ஹோம் ரெமடிலாம் நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் பின்னாடி வருவோம். அந்த ஸ்டேஜ் 1 வர்றப்போ நம்ம அந்த ஹோம் ரெமடி, இந்த ஹீட்டு, அப்புறம் மெயின் விஷயம் என்னென்னா அந்த போர்க் சாப்பிட்டா வந்து சரியாயிரும் அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது மித்தா இல்லை அது ட்ரூத் தானே சார்?
அதாவது பாடியை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முக்கியமாக பண்ண வேண்டியது நம்ம வாட்டர் இன்டேக் தான்.
ம்
நல்ல அடிக்குவேட் வாட்டர் இன்டேக் எடுத்தாலே நெருப்பு எப்படி அணைப்பீங்க?
தண்ணி ஊற்று.
அதே தான். பாடி ஹீட்டாக இருக்குனாச்சா you can neutralise with adequate water. நம்ம உடம்புல நீர் பற்றாக்குறை ஏற்படும் போது தான் மலம் கட்டுது.
ம்
நம்ம மலத்தில் இருக்கிற ஈரம்லாம் உரிய உரிய தான் மலம் டைட் ஆகுது. ஏன் உரியுது? நமக்கு நம்ம சரியாக தண்ணி குடிக்கலன்னா அந்த நீர் வத்துது. ஸோ இதுதான் முதல் காரணம். ரெண்டாவது நார் சத்து. ஸோ your fibres எதில் நிறைய இருக்குன்னா எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் அண்ட் ஆல் ஃப்ரூட்ஸ். ஸோ நான் என் பேஷண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறது மதியானம் 2 பொரியல் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரை வகைகள், எல்லா கீரைகளும் சாப்பிட்லாம். பச்சை கலரில் இருக்க எல்லா காய்கறிகளும் fibre and fruits இந்த ஈவினிங் அண்ட் அடிக்குவேட் வாட்டர், நல்ல தண்ணி. இது மூணும் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஃபஸ்ட் ஸ்டேஜில் என்னை வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த வழிமுறைகளை சொல்லுவேன். இதை பின்பற்றினாங்கன்னா அது அடுத்த ஸ்டேஜ் போகாமல் கூட போகலாம். இல்லையா அவங்க வந்து அடுத்த ஸ்டேஜில் வந்து பார்க்குறதுக்கு பல வருஷங்கள் கூட ஆகலாம்.
ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறப்போ லைக் நீங்களும் மற்றவங்க சொல்கிற மாதிரி ஹோம் ரெமடிஸ்லேயும் கூட சரி பண்ணிக்கலாம் இல்லையா? In sense with additional of tablets இல்லைங்களா?
S S,
லைக் மெடிகேஷன்ஸ்.
உணவு தானே மருந்துங்க.
ஓகே.
உணவு தான் மருந்து நமக்கு.
ம்
உணவை தாண்டி டிசீஸ் வந்த பிறகு நம்ம மருந்து எடுத்துக்கிறோம்.
புரியுது. ம் சப்போர்ட் பண்ணோம்.
மருந்துங்கிறது ஒரு அர்ஜென்ட், ஆமாம், சப்போர்ட்டிவ்.
ம்
ஸோ இந்த வீட்டு வைத்தியம்ங்கிறது ஒரு நோயை தடுக்கிறதுக்காக தான். அதாவது வரத்துக்கு முன்னாடி.
முன்னாடி. ம்
ஆமாம், பெரியவங்க சொல்லியிருப்பாங்க நமக்கு, வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, டெய்லி வாழைப்பழம் சாப்பிட்டா மோஷன் டைட்டாக போகாது, ஃப்ரீயாக போகும்ன்ட்டு.
ம்
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு வீட்டு வைத்தியங்கள்.
ஓகே. நீங்கள் அந்த போர்க்கெலாம் நீங்கள் சஜஸ்ட் பண்ண மாட்டீங்களா?
சயின்டிஃபிக்கலி அது ப்ரூவன் மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டாவது, ஒரு மாமிசத்தை சமைக்கும் போது நீங்கள் மசாலா காரம்லாம் இல்லாமல் சமைக்க மாட்டீங்க.
கண்டிப்பாக.
ஸோ காரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு மாதிரி அரிப்பு ஏற்படுத்தும். ஸோ அது உங்களை முக்க வைக்கும். ஸோ நீங்கள் போய் ஸ்ட்ரெயின் பண்ணால் ஒரு பெட்டர் ஃபீலிங் கிடைக்கும். ஸோ அந்த காரம், ஏன் காரம் சாப்பிட்டா பைல்ஸ் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ இதுதான் ரீசன்.
ஓகே.
ஸோ அதனால தான் நான் வந்து ஆப்ரேஷன் பண்ண பிறகோ இல்லை இந்த பைல்ஸில் ஸ்டேஜ் 3 அந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ்க்கோ ஒரு கொஞ்ச நாளைக்கு மாமிசம் சாப்பிட்றத கம்மி பண்ண சொல்லுவேன்.
காரம் அதிகமாக போட்டு சாப்பிட்ணும், அப்புறம் சாப்பிட்டா நாளைக்கு காலையில் நீங்கள் என்ன ரியாக்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கலாய்க்கெல்லாம் செய்வாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு பைல்ஸ் இல்லை, அந்த ஆசன வாயில எந்த பிரச்சனையும் இல்லை, பட் ஸ்டில் அந்த காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக அதிகமாகிறப்போ அடுத்த நாள் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தணும்?
கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு அரிப்பு, ஒரு சிவியர் பெயின் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது.
ம்
அந்த பெயின் ரிலீஃப் பண்ணுறதுக்கு என்ன பண்ண தோணுன்னா போய் ஸ்ட்ரெயின் பண்ண தான் தோணும்.
ம்
அந்த ஸ்ட்ரெயின் பண்ணால் கொஞ்சம் பெயின் கம்மியான மாதிரி ஃபீல் கிடைக்கும். பட் ஸ்ட்ரெயின் பண்ணால் உங்களுக்கு பைல்ஸ் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நகரும். ஸோ அதனால தான் காரம் நம்ம கம்மியாக எடுத்துக்க சொல்கிறதுக்கான ரீசன் ஜென்ரலாகவே.
ஜென்ரலாகவே பைல்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அதை லேசர் treatment மூலிமா வந்து அதை சரி பண்ணுறீங்க.
அதாவது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஓப்பன் சர்ஜரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
அந்த பைல்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறதுனால ஒரு பைல்ஸை அங்கே வந்து ஒரு புண்ணு ஏற்படுது. அந்த புண்ணு ஆறி வரத்துக்கு டைம் எடுக்குது.
டைம் எடுக்குது. சரி, இப்போ நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த லேசர் ட்ரீட்மெண்ட்ஸ். ஸோ நார்மல் ப்ரொசீஜருக்கும் இந்த லேசர் ட்ரீட்மெண்ட்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார்?
நார்மல் ப்ரொசீஜர்னால் நம்ம பைல்ஸை வந்து கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணி விட்டுருவோம். இது நார்மல் ப்ரொசீஜர். இதுலேருந்து வூண்ட் ஹீல் ஆகிறதுக்கு பெயின் இதெல்லாமே வந்து இருந்துச்சு. பட் லேசர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்வென்ஷன் ஃபார் பைல்ஸ். இப்போ grade 1, grade 2 or early grade 3 piles வரைக்கும் லேசர்ஸ் நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. அந்த பைல்ஸை வந்து அப்படியே சுருக்கி விட்டுரும். ஸோ அது நல்ல ஒரு டெக்னாலஜி. இப்போ கட் பண்ணி எடுத்து ஒரு புண் உருவாக்கி அந்த புண் ஆறத்துக்கு லேட் ஆகிற இல்லாமல் லேசர்ஸ் மூலியமாக பண்ணுறதுனால சீக்கிரமாக ரெக்கவரி, பேஷண்ட் சீக்கிரமாக வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
அண்ட் லெஸ் ப்ளீடிங், இது எல்லாமே ஒரு லேசரோட அட்வான்டேஜ்.
பட் ஆனால் லேசர்லேயும் ப்ளீடிங் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா?
லேசர் பண்ணும்போது மைல்டாக இருக்கலாம். பட் ஆனால் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா இனிஷியலாக இன்கேஸ் நீங்கள் டைட்டாக ஸ்டூல் மோஷன் போகிறீங்க அப்படின்னா அது அந்த அந்த லேசர் பண்ண பைல் ஒரு
லைக் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் வேணால் மேபி அந்த மாதிரி சொல்கிறீங்க.
கண்டிப்பாக அது மோஷன் திரும்பி டைட்டாக போகாமல் இருந்தால் ப்ளீடிங் இருக்காது.
ஓகே.
ஸோ நல்ல ஒரு இன்வென்ஷன் ஃபார் ஹெமராய்ட்ஸ், அதாவது பைல்ஸ்.
பட் எது பெஸ்ட்டுன்னு கம்பேரிட்டிவ்லி இது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா, அது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
It is about the accessibility.
ம்
இப்போது நம்மக்கிட்ட லேசர் இருக்குது. லேசர்னால் நிறைய பேருக்கு சீக்கிரமான ஒரு ரெக்கவரி கொடுக்க முடியுது. So everybody is fond of laser.
so Pain வந்து இல்லாமல்
Less pain and faster recovery, minimal access surgery. அதாவது இப்போ எப்படி நம்ம வயிற்றுக்கு வந்து கட் பண்ணி பண்ணாமல் துளை போட்டு லேப்ரோஸ்கோபி வந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் வந்து கட் பண்ணி அந்த பைல்ஸை எடுத்து ஒரு புண்ணு உருவாக்காமல் சின்னதாக லேசர் போட்டு அது மூலயமா எந்த டிஷ்யூ எடுக்காமல் பைல்ஸை மட்டும் சுருக்கிட்டு வர்றது தான் லேசரோட ஒரு,
ம் ம் ம். ஓகே. ஸோ இது வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. நீங்கள் இது வந்து எல்லா ஸ்டேஜுக்குமே இந்த treatment அப்படிங்கிறது வந்து ஃபிட் ஆகுமா?
அதாவது கிரேட் 4 பைல்ஸ் ஃபுல்லாக வெளியில் வந்துட்டு தங்கிட்டு அப்படியே உள்ளே போகாமல் இருக்கிற இதுக்கு வந்து நம்ம லேசர்ஸ் கொண்டு அந்த பைல்ஸை எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
வெறும் லேசர் மட்டும் போட்டு அந்த பைல்ஸை சுருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா மொத்த இரத்த குழாய்களும் பல்ஜாகி வருது.
ம். ம்.
கிரேட் 4ல் வந்து மொத்தமும் வெளியில் தான் இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய ஸ்வெல்லிங்கும் லேசர் போட்டு சுருக்க முடியாது, கஷ்டம். ஸோ அப்போ லேசர் கொண்டு அதை நம்ம எடுத்து சரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் மற்ற பிரச்சனைகள்லாம் சொன்னீங்களே சார், இந்த ஃபிஸ்டுல்லா, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் சொன்னீங்களே, ஸோ அதுக்கு வந்து இந்த லேசர் treatment அப்படிங்கிறது வந்து தேவைப்படுமா சார்?
ஃபிஷர் கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது ஆசனவாய் வெடிப்பு ஃபிஷர் இருக்குது.
ம்.
ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி அந்த ஆசனவாய் விரிவுபடுத்துறதுக்கு பதிலாக சின்னதாக லேசர் போகிற ஹோல் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே டிஸ்டர்பன்ஸே இருக்காது.
ம்.
ஆசனவாய் நார்மல் சுருங்கின ஆசனவாய் சரி பண்ண முடியும் லேசர் மூலயமா. இது வந்து ஃபிஷருக்கான ட்ரீட்மெண்ட்டில்.
ம்.
இதே ஃபிஸ்டுலான்னு வரும்போது ஒரு பௌத்திரம், ஆசனவாய்க்குள்ளேயும் வெளியும் ஒரு சின்ன டியூப் மாதிரி ஃபார்ம் ஆகுது. இந்த மாதிரி பௌத்திரங்கள் வந்து இப்போது அதிலே டைப்ஸ் ஆஃப் பௌத்திரம் இருக்குது, Complex and simple.
ம்.
Simple பௌத்திரம் பிரச்சனை கிடையாது, அது ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம்.
ம்.
காம்ப்ளெக்ஸ் பௌத்திரம் இருக்குது, ட்ராக்ட் வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் இருக்குது உள்ளேருந்து வெளியில். ஸோ 10 சென்டிமீட்டர் ட்ராக்டையும் நம்ம வந்து ஓப்பன் சர்ஜரியில் வந்து முன்னாடியெல்லாம் கம்ப்ளீட்டாக ஓப்பன் பண்ணிவிடுவாங்க.
ம்.
அந்த புண் ஆறத்துக்கு மாதங்கள் ஆகும், ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். பேஷண்ட் வந்து அதனால் அந்த ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப அவதப்படுவாங்க.
ம்.
இப்போது நிறைய technology and techniques for fistula treatment வந்துக்கிட்டே இருக்குது. கடந்த 40 வருஷமாக அந்த ஃபிஸ்டுலா ட்ரீட்மெண்ட்க்கு நிறைய ரிசர்ச் போயிட்டே இருக்குது.
ம். ம்.
ஸோ அதில் மூலயமா அந்த லேசர் வந்து நல்ல பெனிஃபிட். அந்த 10 சென்டிமீட்டர் ட்ராக்டையும் நம்ம லேசர் மூலமாகவே பொசுக்க முடியும், ஓப்பன் பண்ணாமல்.
ம்.
ஸோ that பேஷண்ட்க்கு எவ்வளோ பெனிஃபிட், அது சீக்கிரமாக அவங்க வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அண்ட் ரெக்கவரியும் ஃபாஸ்டராக இருக்கும்.
ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
இதில்
ஓகே. இந்த லேசர் அப்படின்னு வர்றப்போ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமோ ஒரு வேளை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்லாம் வந்து முன்வைக்கிறாங்க.
இல்லை, லேசர் வந்து ஒரு அதாவது ஒரு துல்லியமாக போய் அடிக்கிற ஒரு கருவி தான் அது.
ம்.
இப்போ ஒரு எனர்ஜி நம்ம ஒரு ஆமாம் ப்ரிசைஸாக இருக்கும்.
ப்ரிசைஸாக. ம்.
அந்த ஒரு பாயிண்டில் மட்டும்தான் அதோட எனர்ஜி டெலிவரி பண்ணுது. அதுதான் வந்து லேசரோட ஒரு அட்வான்டேஜ்.
ம்.
ஸோ இப்போது அந்த ஒரு பாயிண்டில் மட்டும்தான் அந்த இப்போ படத்தில் காமிக்கிற மாதிரி லேசர் அடித்தா அப்படியே எல்லாம் ஆஷஸாக பொசுங்கி வந்துடும் அந்த மாதிரி கிடையாது.
ம். ஓகே.
ஜஸ்ட் அந்த பைல்ஸில் நம்ம லேசர் பண்ணுறோன்னா அந்த பைல்ஸ்க்கு மட்டும்தான் அந்த எனர்ஜி போகுது, அந்த பைல்ஸ் மட்டும்தான் சுருங்குது. ஸோ லேசரோட டெக்னாலஜியே வந்து இதுதான். Cutting edge technology only delivers and destroys the single pile which நம்ம கொடுக்குற அந்த எனர்ஜி கொடுக்குற இடத்துல மட்டும்தான் அது சரி செய்யும்.
ஓகே. ஸோ அதில் வந்து
ஸோ அதனால் மற்ற பிரச்சனைகளோ ஃப்யூச்சர் ப்ராப்ளம்ஸோ எதுவும் வராது.
எந்த ஒரு மெடிக்கேஷனுக்குமே எந்த ஒரு மெடிசனுக்குமே it has and side effect இல்லையா? சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து இதில் நீங்கள் டிஸ்அட்வான்டேஜஸே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? Like not only this laser procedure, இந்த ஆசன குழாய் சம்மந்தமான எல்லா ட்ரீட்மெண்ட்ஸுக்கும் சேர்த்து கேட்குறாங்க.
ஒரு ஆசன வாயில் ஒரு ப்ராப்ளம் வந்து அதுக்கு சர்ஜரி சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த சர்ஜரி வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கூட்டு வரத்துக்கு தான். சர்ஜரி பண்ண பிறகு நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் பெருசாக இருக்காது. ஸோ அதுலேயும் நல்ல பெனிஃபிட் இருக்குது இந்த லேசர் treatment மூலயமா.
ஓகே.
முக்கியமாக வந்து இந்த பிரச்சனை யார் பார்ப்பாங்கன்னு தெரியலங்கிறது தான் பேஷண்ட்ஸோட மெயின் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது.
ம்
ஸோ இது நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்குறவங்க இருக்காங்க.
ம்
ஸோ பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், அங்கேயே சர்ஜன் இருப்பாங்க.
ம்
அங்கே போய் பார்க்காம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பெயின் வந்தால் உடனே கூகுள் தான் தேடுறாங்க.
ம்
கூகுள் தேடி ஃபஸ்ட் செல்ஃப் மெடிக்கேட் பண்ணுறாங்க. இல்லாட்டி மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு பெயின் கில்லரோ வாங்கிட்டு பெயின் கம்மியானோடனே அவங்க நார்மலாக அவங்க லைஃப் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. திரும்பி திரும்பி வரும்போதோ இல்லை அந்த அந்த பெயின் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது தான் டாக்டரே வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் முன்னாடியே வந்திருந்தால் இதுக்கான தீர்வு நல்லா கிடச்சிருக்கும், மருந்துலேயே இதை சரி பண்ணியிருக்கலாம்.
ஓகே.
அண்ட் மோர் ஓவர் அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும். ஸோ இந்த முக்கியமாக இந்த பிரச்சனைலாம் வர்றதுக்கு காரணமே இந்த மெயினான லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதையும் அவங்க மாற்றிக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் வந்து இட்ஸ் ஒரு டாக்டர் அந்த பிரச்சனையை வந்து 100% சரி பண்ணி கொடுத்தா பேஷண்ட்டுக்கும் அந்த 100% ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், அதை திரும்ப வராமல் பார்த்துக்கிறதுல.
சரி, இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த டிசீஸை வந்து நம்ம எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுறது, இது நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷன் என்ன சார்?
முக்கியமான காரணம் body heat.
ம்
So body heat ஆகிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் வந்து இந்த பௌத்திரம் ஆர் சீழ்கட்டிகள். ஸோ எப்பப்பெல்லாம் இந்த பாடி ஹீட் ஆகுதோ, லைக் ஒரு ரொம்ப நேரம் உட்காரதுனாலையும், லாங் ட்ராவல் பண்ணுறதுனாலையும், மலச்சிக்கல்னாலையும், சரியாக தூக்கம் இல்லாதனாலையும் இந்த ஆசன வாய் சுற்றி சீழ்கட்டிகள் ஃபார்ம் ஆகலாம். இந்த சீழ்கட்டிகள் சம்டைம்ஸ் வந்து பக்கத்துலேயும் உடையலாம், தள்ளி போய் உடையலாம். அதை பொறுத்து தான் பௌத்திரத்தோட நேச்சர் இருக்குது. பௌத்திரத்துலேயே வந்து அதில் இன்டர்ஸ்பிங்ட்ரிக், டிரான்ஸ்பிங்ட்ரிக் சொல்லி அந்த ஆசனவாயோட ஸ்பிங்டர்ஸ் இருக்குது.
ம்
அது அந்த ஸ்பிங்டர்ஸ்னால் வந்து மசில்ஸ், அந்த மசில்ஸை சுற்றி தான் அந்த ட்ராக்ட் நகரும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இது காம்ப்ளெக்ஸ் ஃபிஸ்டுலாவா இல்லை சிம்பிள் பௌத்திரமான்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சிம்பிள் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனோ இல்லை டிரான்ஸ்ரெக்டல் அல்ட்ராசவுண்டோ பண்ணால் இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி அதுக்கான treatment ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆசன வாயில் வரக்கூடிய பிரச்சனைகள்லேயே இது ஒன்று தான் மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராப்ளம்.
காம்ப்ளிகேட்டட்.
ஏன்னா இந்த நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% ரிசல்ட் யாருமே எந்த டாக்டருமே சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா இந்த டிசீஸ் அந்த மாதிரி. இந்த ஆசன வாயில் இருக்க ஆனல் கிளான்ஸுன்னு சொல்லுவோம். இந்த ஆனல் கிளான்ஸோட தன்மையே வந்து ஆசன வாய் லூப்ரிகேஷன் பண்ணுறது, மோஷன் லூப்ரிகேஷன் பண்ணி அனுப்புறது தான்.
ம். ம்.
அந்த கிளாண்ட் இன்ஃபெக்ட் ஆகிறதுனால இந்த பிரச்சனையே வருது. ஸோ இந்த டிசீஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க டிசீஸ். இப்போ எப்படி பிம்பிள் வருது, சீல் வைக்குது, பிம்பிள் சீல் உடஞ்சோடனே அந்த புண்ணு ஆறி சரியாயிடுது.
ம்.
பட் இது அப்படி கிடையாது.
ம்.
உள்ளுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த சீல் கொட்டிட்டா வலி கம்மியாயிடும். ஸோ பேஷண்ட் வந்து அந்த கட்டி இருக்கும்போது ரொம்ப வலியோடு இருப்பாங்க, ஏதாவது மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த கட்டி தானாக உடஞ்சிருச்சுன்னா வலி கம்மியாயிடும். அதுக்கப்புறம் அவங்க டாக்டரை பார்க்க மாட்டாங்க.
ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க.
திரும்பி திரும்பி ஒரு 5 தடவை வரும்போது அப்போ தான் வந்து ஏதோ நமக்கு பிரச்சனை இருக்குன்னு தான் வருவோம்.
ம்.
அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ட்ராக்ட்டு மல்டிபிள் ட்ராக்டாக மாறி ஒரு பெரிய டிசீஸில் போய் காம்ப்ளிகேஷனோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஆசனவாய் சுற்றி ஒரு சீழ் கட்டியோ ஒரு எனி கட்டி வருது, வலி சிவியராக இருக்குது, ஜுரம் வருது, இந்த மாதிரி இருந்தால் உடனே வந்து அவங்க ஒரு சர்ஜனை பார்த்து அதுக்கான treatment எடுக்கணும்.
ஓகே. ம்.
ஏன்னா அது முதல் முறை பார்க்கும் போதே அந்த சீழ்கட்டியில் பார்க்கும் போதே பௌத்திரத்தையும் கண்டுபிடிச்சா ஒரு சர்ஜரியிலே இதை சரி பண்ண முடியும்.
ஓ.
சம்டைம்ஸ் அது கட்டியோட சைஸ் பெருசாகுது, அங்கே இருக்க கொழுப்பெல்லாம் அது சீழாக மாற்றி மோசமான ஸ்டேஜ் போகுது அப்படின்னா அப்போ 2-3 செட்டிங் தேவைப்படலாம் இந்த பௌத்திர ட்ரீட் பண்ணுறதுக்கு மட்டும்.
சார், இப்போது இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் அண்ட் இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி ஒரு இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளும் வராமல் நம்ம தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம மாற்றிக்கணும்?
நீங்கள் முன்னாடி சொன்னீங்க இந்த ஜென்ரேஷனில் வந்து எங்களுக்கு அப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு.
ம். ஆமாம்.
உங்களால் மாற்ற முடியாத சில விஷயங்கள் வந்து இந்த ஒர்க் டைமிங்.
ம். ம்.
இப்போ 9 to 5 Jaffna நீங்கள் அந்த டைம் போய் ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அதுக்கு மேலே இருக்கிற வேலைகளை நீங்கள் தான் வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கிட்டு and especially late night சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு நல்லா ஹெல்த்தி டயட், நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டு நல்ல ஹைட்ரேஷன் வாட்டர் இன்டேக் பண்ணிவிட்டு ப்ளஸ் நல்ல ஸ்லீப் இருந்துச்சுன்னா இந்த ஆசனவாய் பிரச்சனைகள் வராது.
ம்.
இன்றைக்கி வந்து பிரச்சனையோடு வந்து அதில் ஆப்ரேட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக போகிற எல்லா பேஷண்ட்ஸும் நான் சொல்கிறதெல்லாம் லைஃப் லாங் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு நிறைய சேஞ்சஸ் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்ரேட் பண்ணவங்க ரிவ்யூ வந்து காமிக்கிறாங்க, அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க எனக்கு பேஷண்ட்ஸை. அது மூலயமாவே தெரியுது எனக்கு அவங்க how they take care themself. நம்ம நல்லதாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்மளோட லைஃப் நல்லாயிருக்கும்.
சார், மோஸ்ட்டாக யாருக்கு சார் வருது இது? லைக் இப்போது இந்த ப்ரொஃபஷனலில் இருக்கக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வண்டி ஓட்டுவாங்க, ஹோட்டல்ஸில் வந்து கிச்சனில் நிற்பாங்க. ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்டாக யாருக்கு அதிகமாக வருது? அவங்க எப்படி அதை கொஞ்சம் அவங்க அந்த வேலையினால தான் வருது, பட் எப்படி அதை பேலன்ஸ் பண்ணிக்க முடியும்?
இப்போது ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஏசி ரூம்லேயே இருக்காங்க ரொம்ப நேரம், தண்ணி குடிக்க மறந்துடுறாங்க, ஸோ அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அண்ட் எஸ்பெஷலி நைட் டியூட்டிஸ், நைட்டில் நிறைய ஒர்க் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி மலச்சிக்கல் வருது, அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அண்ட் டயட்ரி இன்டேக், அதாவது நைட்டு 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட்டா, அதுவும் ஸ்பைஸியாக சாப்பிட்டா அடுத்த நாள் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் போகிற மாதிரி ஆகிடுது. ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனைகள். ஸோ நான் சொன்ன ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாலே பாதி பிரச்சனைகள், நீங்கள் வீட்டு வைத்தியம் கை வைத்தியம்ன்றீங்களே இதெல்லாம், அதுதான் நான் மாடிஃபைடாக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே.